நாடாளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கு. இந்த சூழ்நிலையில் தமிழக பாஜகவுக்கு இப்படி ஒரு சோகம் தாக்கியிருக்கு. தமிழக பாஜகவுடைய முதல் எம்எல்ஏவான வேலாயுதம் அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து காலமாயிருக்காரு. தமிழக எம்எல்ஏ பாஜக எம்எல்ஏவான வேலாயுதம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்து கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா வந்து கடுமையான தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்ற காலகட்டம் அது. அதாவது வந்து அதிமுக திமுக இடையே வந்து மிகப்பெரிய ஒரு க களப்பிரச்சாரம் நடந்த நேரம். அந்த நேரத்தில் வந்து அதிமுக படுதோல்வி சந்தித்தது, திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில வந்து கன்னியாகுமரியில் வந்து தாமரை சின்னத்தில் போட்டியிட்ட வேலாயுதம் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக தேர்தல் பிரச்சாரம் வந்து அங்கே மேற்கொண்டார். இந்த தேர்தலையும் அமோக வெற்றியை பெற்றார், அதில் வெற்றி பெற்றிருந்தார். இது வந்து தென்பகுதியை வந்து திரும்பி பார்க்கறது சம்பவமாக பார்க்கப்பட்டுச்சு. அதோடைய பாஜகவுடைய முதல் எம்எல்ஏ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுவும் ஒரு தனித்து நின்று வெற்றி பெற்றக்கூடிய ஒரு எம்எல்ஏ வந்து அவர் பார்க்கப்பட்டார். அதனால் வந்து எல்லார் மத்தியிலும் வந்து அது வரவேற்கத்தக்க பார்க்கப்பட்டது. சட்டசபையிலும் பார்த்தீங்கன்னா வந்து வேலாயுதம் அவர்களோட செயல்பாடு வந்து சிறப்பாக இருந்தது. கலைஞர் அவர்களும் வந்து சட்டசபையில் அவருடைய செயல்பாட்டை வந்து பாராட்டியிருக்காரு. தற்போது அவருடைய மறைவு பார்த்தீங்கன்னா கட்சியை தாண்டி, பாஜகவை தாண்டி பல்வேறு உறுப்பினர்கள் மத்தியிலையும் வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுதுன்னே சொல்லலாம். வந்து பல்வேறு தலைவரும் வந்து இரங்கலும் தெரிவிச்சிருந்தாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாஜக எம்எல்ஏ வேலாயுதம் மறைவுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தார். அவர் சொன்னார், மாற்று கட்சியில் அவர் இருந்தால் கூட கலைஞருடன் நெருங்கி பழகக்கூடியவராக இருந்தார், என்னிடம் அன்பு காட்டியவர் என்று அவர் சுட்டி காட்டியிருந்தார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இவருடைய மறைவுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களோடும் அன்பு பெற்றவராக வந்து வேலாயுதம் அவர்கள் விளங்கினார். தென்பகுதியில் பாஜகவோடு பாஜகவுக்கு முதல் வெற்றியை பதிவு செய்தவர் வேலாயுதம் அவர்கள் என்பதால் வந்து பாஜக வந்து இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தினே சொல்லலாம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தொன்பதாம் வயசில் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்கு வந்து கப்பாஸ் கட்டினார். அந்த தேர்தலில் வந்து அவரால் போட்டியிட முடியல. அதில் நாலாயிரம் தான் அவர் கிடைச்சிது. தொண்ணூத்தோராவது ஆண்டு தேர்தலையும் வந்து அவர் வந்து தோல்வி அடைஞ்சார். மூணாவது முறையாக தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் தான் அவர் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சார், பாஜகவுடைய முதல் எம்எல்ஏவாக. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிக சிறந்த தலை சிறந்த எம்எல்ஏவாக பாராட்டப்பட்டார் என்று கருணாநிதியால் வந்து பாராட்டப்பட்டவர் அவர். அந்த வகையில் வந்து அவர் வந்து மிகப்பெரிய பாஜகவிலே சில பொறுப்புகள், முக்கியமான பொறுப்புகள் வந்திருந்தார். பாஜக மாநில துணைத் தலைவராகவும் அவர் இருந்திருக்கார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின் அரசியலிருந்து விலகி ஆர்எஸ்எஸ்ல வந்து முழுமையாக வந்து இறங்கிட்டார். கன்னியாகுமரி நடத்துகிற எல்லா நிகழ்ச்சிகளையும், கோயில் கும்பாபிஷேகம் எல்லா நிகழ்ச்சிகளையும் அவர் கலந்துக்கிற ஒரு வழக்கமாக வந்து வச்சிருந்தார். சொந்த ஊரான கருப்புக்கோட்டுக்கு வந்தது போது நிலையில தான் வேலாயுதத்துடைய வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாமல் வந்து மரண உயிரிழந்திருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவருடைய மறைவுக்கு வந்து அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து தரப்பு அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. பேனாக்காரன் சார்பிலும் அவர் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.